முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி அநுரகுமார திஸாநாயக்க நாளை இந்தியாவுக்கு விஜயம், பிரதமர் மோடியை சந்திப்பார். பாராளுமன்றில் விசேட தெளிவுபடுத்தலை வழங்க உள்ளார் சபாநாயகர். பதவியிலிருந்து விலகிய அசோக ரன்வல. தொழில் நிமித்தம் வெளிநாடுகளுக்கு சென்றவர்களின் எண்ணிக்கை 3 லட்சத்தை தாண்டியது. யாழில் பரவும் எலிக்காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரம். அமெரிக்க ஏவுகணைகளை ரஷ்யா மீது உக்ரைன் செலுத்துவதை விமர்சித்துள்ள ட்ரம்ப்.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள்.
ஜனாதிபதி அநுரகுமார திஸாநாயக்க நாளை 15ஆம் திகதி இந்தியாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களின் பின்னர் ஜனாதிபதி அநுரகுமார திஸாநாயக்க இந்தியாவுக்கு மேற்கொள்ளும் முதலாவது விஜயம் இதுவாகும். எதிர்வரும் 17ஆம் திகதி வரை இந்தியாவில் தங்கவுள்ள ஜனாதிபதி அநுரகுமார திஸாநாயக்க இந்திய குடியரசுத் தலைவரை சந்திக்க உள்ளதுடன் பரஸ்பர நலன் அடிப்படையிலான இருதரப்பு விவகாரங்கள் குறித்து இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடியுடன் பேச்சுகளில் ஈடுபடவுள்ளார். அத்துடன் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான முதலீட்டு மற்றும் வர்த்தக தொடர்புகளை மேம்படுத்தும் நோக்குடன் டில்லியில் நடைபெறும் வர்த்தக நிகழ்வொன்றிலும் ஜனாதிபதி கலந்து கொள்ளவுள்ளார். இந்த விஜயத்தின் ஓர் அங்கமாக ஜனாதிபதி புத்தகயாவிற்கும் விஜயம் செய்யவுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயமானது இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர நலன்கள் மற்றும் பன்முகத்தன்மை ஆகியவற்றின் அடிப்படையிலான ஒத்துழைப்பினை மேலும் வலுவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கலாநிதி பட்டம் தொடர்பில் எழுந்த கடும் சர்ச்சையை அடுத்து உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்க தவறியதால் சபாநாயகர் அசோக ரன்வல சபாநாயகர் பதவியை நேற்று ராஜினாமா செய்தார். எதிர்வரும் 17ஆம் திகதி மற்றும் 18ஆம் திகதிகளில் பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெறவுள்ள நிலையில் முதலாவது நாள் அமர்வில் சபாநாயகர் பதவியிலிருந்து விலகிய அசோக ரன்வல தனது கலாநிதி பட்டம் குறித்து தெளிவுபடுத்த உள்ளார். இதேவேளை சபாநாயகர் பதவியிலிருந்து விலகியுள்ள அசோக ரன்வலவின் கலாநிதி பட்டம் தொடர்பில் எழுந்த சர்ச்சையை தொடர்ந்து ஆளும் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களின் உயர் கல்வி தகைமைகள் குறித்து ஆராய்வதற்கு புதிய ஜனநாயக முன்னணி பாராளுமன்றில் தீர்மானம் ஒன்றை கொண்டுவர தீர்மானித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் சபாநாயகராக பதவி வகித்த அசோக ரன்வல உட்பட அனைத்து அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களினதும் கலாநிதி பட்டங்கள், பொறியியலாளர் பட்டங்கள், வைத்திய கலாநிதி பட்டங்கள் போன்றவை குறித்து ஆராய்வதற்கு தெரிவுக்குழு அமைக்கும் யோசனையை பாராளுமன்றில் கொண்டுவர புதிய ஜனநாயக முன்னணி தீர்மானித்துள்ளது. கடந்த வியாழக்கிழமை ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இடம்பெற்ற புதிய ஜனநாயக முன்னணியின் அரசியல் குழு கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த வருடம் ஜனவரி மாதம் முதல் இதுவரையான காலப்பகுதிக்குள் தொழில் நிமித்தம் வெளிநாடுகளுக்கு சென்ற இலங்கையர்களின் எண்ணிக்கை 3 லட்சத்தை தாண்டியுள்ளதுடன் நவம்பர் மாதம் 13ஆம் தேதி வரை 3,00,162 பேர் சென்றுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. கடந்த 10 வருட காலத்தில் வெளிநாடுகளுக்கு தொழில்களுக்காக சென்றவர்களின் எண்ணிக்கை 3 லட்சத்தை தாண்டியது. இது இரண்டாவது சந்தர்ப்பமாகும். இதற்கு முன் 2022ஆம் ஆண்டு 3,10,948 பேர் தொழில் நிமித்தம் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். அதன் பிரகாரம் 2024ஆம் ஆண்டுக்குள் 1,77,804 ஆண் தொழிலாளர்களும் 1,22,358 பெண் தொழிலாளர்களும் தொழிலுக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். இந்த காலப்பகுதிக்குள் சுயமாக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளவர்களின் எண்ணிக்கை 1,84,140 பேர் என்பதுடன் வெளிநாட்டு முகவர் நிறுவனங்கள் வழியாக 1,16,022 பேர் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். இலங்கையர்கள் தொழில் நிமித்தம் அதிகமாக சென்றிருப்பது குவைத் நாட்டுக்கு என்பதுடன் அதன் எண்ணிக்கை 73,995 ஆகும். இரண்டாவதாக அதிகப்படியாக ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு சென்றுள்ளனர். அங்கு சென்றவர்களின் எண்ணிக்கை 49,499 ஆகும். இதேவேளை 2024ஆம் ஆண்டில் தென்கொரியாவுக்கு தொழிலுக்காக 7,002 பேரும், இஸ்ரேலுக்கு 9,211 பேரும், ருமேனியாவுக்கு 10,274 பேரும், ஜப்பானுக்கு 8,251 பேரும் சென்றுள்ளனர். 2024ஆம் ஆண்டு நிறைவடையும் போது தொழில் நிமித்தம் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ள இலங்கையர்களின் எண்ணிக்கை 3,11,000 தாண்டும் என எதிர்பார்ப்பதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதிகளில் பரவி வரும் எலிக்காய்ச்சலை தடுக்கும் நோக்கில் வீடு வீடாக சென்று எலிக்காய்ச்சல் தடுப்பு விழிப்புணர்வு கருத்துக்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வைத்திய அதிகாரி மருத்துவ கலாநிதி சிவசுதன் தலைமையிலான குழுவினர் தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மைய நாட்களாக வடமராட்சி பகுதியில் எலிக்காய்ச்சலால் மரணங்கள் பதிவாகியுள்ளதுடன் தொற்றுக்குள்ளான பலர் இனங்காணப்பட்டுள்ளனர். வடக்கு மாகாணத்தில் எலிக்காய்ச்சலால் இதுவரை 7 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 58 பேர் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய, சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 75 மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யலாம். மேல் மாகாண கரையோர பிராந்தியங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையிலும் மழை பெய்யக்கூடும். மத்திய, சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். திருகோணமலை தொடக்கம் காங்கேசன் துறையூடாக புத்தளம் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். இக்கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் இடைக்கிடையே காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
கடந்த சில நாட்களுக்கு முன் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை சந்தித்த டொனால்டு ட்ரம்ப் உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கிடையில் போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும், அதனைத் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அமெரிக்க ஏவுகணைகளை ரஷ்யா மீது உக்ரைன் செலுத்துவது பைத்தியக்காரத்தனம் என டொனால்டு ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக ட்ரம்ப் கூறுகையில், உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையிலான போரில் அமெரிக்க ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் பயன்படுத்துவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது பைத்தியக்காரத்தனமானது. ரஷ்யாவுக்குள் நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு ஏவுகணைகளை அனுப்புவதில் நான் உடன்படவில்லை. நாம் இதை ஏன் செய்து கொண்டிருக்கிறோம்? நாம் போரை அதிகரித்து மோசமாக்கி கொண்டிருக்கிறோம். இதை அனுமதிக்க கூடாது. நான் உக்ரைனை கைவிட மாட்டேன். நான் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்த விரும்புகிறேன். இந்த ஒப்பந்தத்திற்கு நீங்கள் செல்வது தான் நான் கைவிடாமல் இருப்பதற்கு ஒரே வழி. உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கிடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட மிகவும் சிறந்த திட்டம் உள்ளது. ஆனால் அதை பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை. எனக்கு உதவ ஒரு நல்ல திட்டம் இருப்பதாக நினைக்கிறேன். ஆனால் நான் அந்த திட்டத்தை அம்பலப்படுத்த தொடங்கும் போது அது கிட்டத்தட்ட ஒரு பயனற்ற திட்டமாக மாறிவிடும் என்று கூறியுள்ளார். அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் திடீர் விஜயமாக இன்று ஈராக்கிற்கு சென்றுள்ளார். ஈராக் தலைநகர் பக்தாத் சென்ற பிளிங்கன் ஈராக் பிரதமர் முகமது அல் சுடனியை சந்தித்துள்ளார். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் போர், சிரியாவில் நடைபெற்ற ஆட்சி மாற்றம், ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேல் போர், மத்திய கிழக்கு நாடுகளில் ஈரானின் ஆதிக்கம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் தற்போது சூடு பிடித்துள்ள நிலையில் ஆண்டனி பிளிங்கனின் ஈராக்கிற்கான விஜயம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதேவேளை அடுத்த மாதம் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்க உள்ளார். அவரது ஆட்சி காலத்தில் மத்திய கிழக்கில் முக்கிய மாற்றங்கள் நடைபெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஈராக் சென்றுள்ள பிளிங்கன் முன்னதாக ஜோர்தான், துருக்கி ஆகிய நாடுகளுக்கும் விஜயம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.